ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர்நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்களாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்னைக்கு இந்த பொடி பையனை வச்சுட்டு வெயிலில் என்ன வேலை நடக்குது அப்படின்னு தானே பார்க்கிங்க. மாமரத்துக்கு ஒட்டு போடுறோம். அதாவது ஒரே மாமரத்தில் நிறைய சைஸில், அதாவது வெரைட்டி வெரைட்டியான மாங்காய் காய்க்கிறதுக்காக நாங்கள் ஒட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் இந்த ஒரே மரத்தில் பல சைஸ் வச்சுருக்கிறோம். அதாவது 2 சைஸு நீல மாம்பழம், பங்கனப்பள்ளி, அல்போன்சா, ரெட் லேடி அப்படி நிறைய வகைகள் சொன்னார். எனக்கு மறந்து போச்சு.
என்ன மக்களே?
இதில் எப்படி ஒட்டு போடுறது அப்படிங்கிறது தான் நீங்கள் மெயினாக பார்க்கணும். லாஸ்ட் வர வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் மரத்தில் ஒட்டு போடுறதுக்கு, நீங்களே ஒட்டு போடுறதுக்குள்ள ஐடியா கிடைக்கும். இப்போ அவர் கிளையில் ஜாயின் பண்ணி கெட்டக்கூடியதை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த கிளையில் ஜாயின் பண்ணின அந்த கிளையை எப்படி கட் பண்ணி எந்த இடத்துல எந்த அளவில் கட் பண்ணினாரு அப்படிங்கிறது தான் ஹைலைட்டான விஷயம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் உங்கள் செடியில் ஒட்டு போட முடியும். இந்த பார்த்தீங்கன்னா அவர் இப்படி நிறைய கிளை, நான் சொன்ன எல்லா வெரைட்டியான மரத்தில் இருந்தும் கிளை கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த கிளையை எப்படி மைன்யூட்டியாக கட் பண்ணுறாரு அப்படிங்கிறத நீங்கள் வந்து க்ளீனாக பாருங்கள். நான் இன்னும் வந்து தெளிவாக தான் காட்டியிருக்கிறேன். அண்ணாச்சி கொண்டு வந்த அந்த கிளையை ஒரு 2 இன்ச்சி அளவில் மேலே இருக்க அந்த க்ரீன் சேடோ, அந்த தோல் போகிற அளவுக்கு கட் பண்ணுறாரு. நடுவில் அந்த வெள்ளை சதப்பாங்கான மரத்துக்கோ செடிக்கோ உயிரோட்டமான அந்த பாகம் கட்டாகாத அளவில் நைஸாக ஸ்லைஸ் பண்ணுறாரு. இப்படி ஸ்லைஸ் பண்ணி, அதாவது சீவி எடுத்த இந்த பாகம் மண்ணில் விழாத அளவுக்கு அதை கையிலேயே வச்சுக்கிடுறாரு. ஏற்கனவே மரத்தில் அவர் வந்து நம்ம தேர்ந்தெடுத்த அந்த கிளையை ஒரு 2 இன்ச்சி அளவில் அதையும் கட் பண்ணுறாரு. நல்லா கூர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த பேப்பர், அதுக்குள்ள நூல், எண்ணி அடுத்தாலேயும் ஒரு ஷிஃப்ட் இருக்குது, கவர் வச்சு மூடுறது எல்லாமே அந்த அண்ணாச்சி தான் கொண்டு வந்திருக்கிறாரு. ஆல்ரெடி நம்ம அண்ணாச்சி வந்து பழத்தோட்டத்தில் தான் வேலை செய்கிறாரு. அவருக்கு வேலையே மரங்களுக்கு ஒட்டு கட்டுறது, மரங்கள் நடுறது, தண்ணி பாய்க்கிறது, இதுதான் வேலை. ஆனால் அண்ணாச்சி நம்ம அவருக்கு பிஸியான செட்டியூல்லையும் நம்ம ஆசைப்பட்டு கேட்டோம் அப்படின்னு சொன்னால் விதவிதமான செடிகள் அல்லைன்னா தென்னை மரம் இல்லை இப்படி யாருக்காவது ஒட்டு போடணும் அப்படின்னு சொன்னால் சம்பளம் வாங்கிட்டு வந்து அழகாக செய்து தருவார். ஹெல்பிங் மைண்ட் உள்ள மனுஷர். இப்போ தான் கதையில் ட்விஸ்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி முக்கியமான ஒட்டு கட்டுதலில் முக்கியமான பாயிண்ட்டு, அந்த இளம் மரத்தை பிளேடு வச்சு 2 இன்ச்சு அளவில் அந்த சென்டர் பகுதியில் கட் பண்ணணும். நாம் கட் பண்ணக்கூடிய நேரத்தில் கிராஸில் போய் அந்த மரம், அதாவது அந்த கிளை நொடிஞ்சிச்சுன்னா அடுத்த கொஞ்சம் அறுத்துட்டு திரும்ப நம்ம அடுத்த இடத்துல ஜாயின் பண்ணணும். ஏன்னா புதுசாக பண்ணுற நம்ம வந்து கண்டிப்பாக நொடிப்போம். பாருங்கள், அந்த இடத்துல எப்படி ஜாயின் பண்ணுறாருன்னு பாருங்கள். அவர் வைக்கிற விதம் வந்து ஈஸியாக அழகாக வைக்கிறாரு. நம்ம வச்சா கொஞ்சம் ஒடிய தான் செய்யும். ஆனால் நல்லா கவனமாக பார்த்து பண்ணுங்கள். நான் வந்து ரொம்ப தெளிவாகவே காட்டியிருக்கேன். உண்மையிலேயே இந்த வீடியோவை பார்த்துட்டு யாராவது இதே மாதிரி ஒட்டு கட்டி அவங்க மரத்துலேயும் 2 சைஸ் மாங்காயோ 3 சைஸ் மாங்காயோ காய்ச்சிச்சு அப்படின்னா எனக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். பார்த்தீங்களா, இதுக்கு பிறகு தான் அந்த ஜாயிண்டை இந்த பேப்பரை வச்சு அழகாக சுற்றி டைட்டாக கட்டுறாரு. வாங்குகிற சம்பளத்துக்கு நைட்டில் இருந்தே இந்த பேப்பர், கயிறு, அடுத்தால கவர் எல்லாமே கட் பண்ணி ஒவ்வொரு மரம் நல்லா காய்க்கக்கூடிய மரமாக செலக்ட் பண்ணி அந்த கம்பையும் கொண்டு வராரு. இந்த ஒட்டு கட்டுறதுக்கு அந்த மரத்துக்கு நம்ம ஜாயின் பண்ணக்கூடிய கிளை வந்து ரொம்ப சாஃப்டாக, அதாவது இளம் தண்டாக இருக்கணும். அதனால தான் நான் ஏற்கனவே இருந்த மரம், ஏன்னா இது நான் புதுசாக வாங்கின இடம், அதில் வந்து மரம் பெருசாக இருந்துச்சு. அப்போந்தான் இந்த மரத்துக்கு கிளையை நான் வெட்டி விட்டு புதுசாக துளிர்த்த கிளையில தான் நான் வந்து இந்த ஜாயிண்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்க, கயிறு வச்சு கெட்டியாச்சு. கெட்டின பிறகு இப்படி ஒரு கவரை வச்சு அந்த இடத்துலையே நம்ம அந்த கிளையை மூடி, புதுசாக வச்ச கிளையை மூடி இந்தா பாருங்க, இப்படி கவர் கவராக கெட்டி வச்சிடணும். பாருங்க, எல்லா கவரும் கெட்டியாச்சு. மரம் வந்து பாலித்தீன் காய் காய்ச்ச மரம் மாதிரி இருக்குது. ரொம்ப ஆர்வமாக ரொம்ப ஆசையோடு தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். ஏன்னா நம்மளால் கூட 2 பேர் இதே மாதிரி ஜாயிண்ட் வச்சு வேறு மரங்கள் நிறைய நிறைய காய் பறிக்கணும் அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா ஏற்கனவே இவர் இப்படி ஒட்டு போட்டு எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து மரம் ஒரே மரத்தில் விதவிதமாக பழங்கள் பறிச்சுட்டு இருக்காங்க. அதே போல் இந்த ஒட்டு போட்டு ரொம்ப நாள் ஆகி திரும்ப வந்து தழுத்ததையும் நான் வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். ஏன்னா எல்லாரும் நம்புவாங்களா அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா தழுத்துருமா, வீணாக பைசா கொடுக்கணுமே அப்படிங்கிறதே யோசிக்கண்டாம்.
இது காத்து போலன்னா வேற எப்படி தழுக்கும்?
எல்லா கிளையும் எனக்கு தழுத்து வந்துட்டு. என்ன ஸ்கூல் டைமில் இந்த வாத்தியார் கையை தூக்கிட்டு நிற்க சொன்னது மாதிரி இப்படியே கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு நிற்க வேண்டியது இருக்குது.
கவர்ல அடக்கோ.
அவருக்கு நம்ம ஏனியோ வளர்ந்த ஸ்டூலோ ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம் அப்படின்னா அந்த அதுலேயே அவர் நின்று கட்டி இருந்திருப்பார். நான் அதை ரெடி பண்ணலை. பாருங்க, இப்போ வந்து ஒரு 15 நாள் கணக்கில் எனக்கு அவர் வச்சுருந்த எல்லா கிளையும் தழுத்துட்டு அதில் நான் எல்லாத்தையும் பிரிச்சுட்டேன். பிரித்த பிறகு மறந்து போய் பிரிச்சுட்டேன். அதுக்கு பிறகு 1 2 தழுக்காமல் இருந்த கிளையை நான் வீடியோ எடுக்கிறதுக்காக இன்னைக்கு கட் பண்ணுறேன். நீங்களே எல்லா கிளையையும் பாருங்கள், அதில் ஜாயிண்ட் இருக்கும். அந்த ஜாயிண்டில் தழுத்து அழகாக வந்துட்டு அந்த 15 நாளையில் அந்த ஜாயிண்ட்டுக்கும் மேலே தழுக்கிறது நம்ம அவர் ஒட்டு வச்ச செடி. அது இல்லாமல் ஆல்ரெடி ஏற்கனவே இருந்த மரத்தில் உள்ள கிளை வந்து ஒட்டுக்கும் கீழே வரும், தழுக்கும். அந்த தழுவையெல்லாம் நம்ம பிச்சு விட்டுறணும். இந்த தழுவு மரமாக வளர்ந்து இனி காய் காய்க்கும். ஒரே மரத்தில் விதவிதமாக நிறைய காய் காய்க்கிறது வந்து நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். நம்ம 1000 ரூபாய் அளவில் 500 ரூபா 350 ரூபாலாம் கொடுத்து நம்ம மாங்காய் மாஞ்செடி வாங்குகிறோம். ஒரே செடி வாங்குறதுக்கு இது வந்து விதவிதமாக எல்லா பழமும் ஒரே மரத்தில் பறித்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மன மகிழ்ச்சி. என்ன பாருங்கள், இது வந்து முன்னாடியே தழுத்தது, அதில் அந்த ஒட்டு போட்ட இடம் இருக்குது பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இது தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இதை காட்டுறேன். நான் ஃபஸ்ட்லேயே சொன்ன மாதிரி ரொம்ப விருப்பப்பட்டு தான் நான் இந்த ஜாயிண்ட்டு போட்டு மரத்தை தழுக்க வச்சுருக்கேன். அதே போல் நீங்கள் எல்லாரும் பயன்படணும் அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் லெங்க்த்தியாக இருந்த மாதிரி இருக்கும் வீடியோ. ஆனால் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ.
நாம் எப்படிப்பட்ட ஆள், ஒட்டு வச்சு தந்தவர்கிட்ட எனக்கு ஒரு கொய்யாவிலையும் ஒட்டு வச்சு தாங்க அப்படின்னு கேட்டேன். என்கிட்ட ஒரு மினி கொய்யா இருந்து அது காய்க்காமலே இருந்துச்சு. அதில் வந்து 2 கொய்யா கம்பை நானே மரத்தை காட்டி கொடுத்து கிளைய வெட்டிட்டு வந்து அவரை ஒட்டு வைக்க சொன்னேன். அவர் வந்து எனக்கு கொய்யாவில் நம்பிக்கை கிடையாது, நான் மாமரம் மட்டும்தான் ஒட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார். நான் சரி இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு 4-5 மரத்தில் நான் ஒட்டு வைக்க 4-5 கிளையில் ஒட்டு வைக்க சொன்னேன். அதில் வந்து 2 கிளை தான் வந்திருக்கு. ரெண்டும் தனித்தனி மரம். அதாவது ஒரு பெரிய கொய்யாவும் ஒரு நடுவில் சிவப்பு இருக்கும்ல அந்த கொய்யாவும் ஒட்டு போட்டிருக்கேன். எனக்கு பயங்கர சந்தோஷம். இதே போல் நீங்களும் பசுமையாக வாழ வாழ்த்துக்கள்.